நான் திருவண்ணாமலையில் இருக்கின்ற ஆற்காட் லுத்தரன் திருச்சபையை சார்ந்தவன். எங்கள் பேராயத்திலே பேராயர் தேர்தல் 9வது பேராயருக்கான தேர்தலானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த தேர்தலை குறித்து மக்கள் எவ்வாறு விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதை குறித்து ஒரு சில வரிகள் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆற்காட் லுத்தரன் திருச்சபையிலே பேராய பெருமக்கள் எல்லோரும் சிறப்பான முறையிலே ஆட்சி செய்து மக்களுக்கு எல்லோருக்கும் நல்லதை செய்து திருச்சபையின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டார்கள். ஆனால் கடந்த காலங்களிலே வளர்ச்சி இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த நிலையெல்லாம் சரிப்படுத்த வேண்டும் என்றால் ஜனநாயக முறை பிரகாரம் அதிகாரப்போக்குடைய அனைவரையும் அகற்றி ஜனநாயகத்திலே திருச்சபையின் வளர்ச்சிக்காக பாடுபடுகின்றவர்களை அமர்த்த அருமையான மக்கள் அவர்கள் முயற்சி எடுத்து அதற்கான வாக்குகளை கொடுத்து அருமையான நம்முடைய 9ஆம் பேராயர் தேர்தல் நடக்கின்ற நேரத்திலே திருச்சபை மக்கள் எல்லோரும் சிந்தித்து பார்த்து சிறப்பான முறையிலே செயல்பட்டு இப்போது இருக்கின்ற அதிகாரப்போக்கிலே வர்க்கத்திலே இருக்கின்ற அதிகாரப்போக்குடைய தலைவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு ஜனநாயகம் ஏற்பாடாக மக்களுடைய விருப்பத்தின்படி ஆட்சி செய்கின்ற தலைவர்களை கொண்டு வரும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான வாக்குகளை நீங்கள் அளித்து வெற்றி பெறச் செய்யும்படி கேட்டுக்கொள். இப்போது இருக்கின்ற ஆட்சியை விலக்க வேண்டும் என்றால் ஜனநாயக முறை பிரகாரம் விலக்கத்தான் நாம் செய்ய வேண்டும், வேறு வழியில்லை. இப்போது மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பானது ஜூலை 27 நடைபெறுகின்ற தேர்தலிலே நம்முடைய ஜனநாயக தலைவராகிய பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்களுக்கு வாக்களித்து அவரை பேராயராக்கி இந்த திருச்சபையிலே பல மாற்றங்களை உண்டாக்கி ஏழை எளிய மக்கள் வாழ வழி செய்யும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.